எப்படி எங்க இருந்து போகுது வருது பார்க்கலாம். அரசு பண்றது தானே நம்மளாம் இருக்கணும். பார்த்துட்டு இருக்கேன் பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளவு எத்தனை நாளா நிக்குது தண்ணி? இந்த தண்ணி ஒரு வாரமா நிக்குது.
ஒரு வாரமா இது ஒரு வாரமா இருக்கு.
ஒரு வாரமா என்ன பண்றீங்க நீங்க?
இல்ல, எடுத்துட்டு டெய்லி வந்து எடுத்துதான் சார் இருக்காங்க.
அள்ளி எடுத்துக்கிட்டு போறாங்க டெய்லி ஒரு நட. அள்ளி வந்து எடுத்துட்டு டெய்லி. அவ சாயந்தரம் கிளம்பிடுது சார்.
சாயந்தரம் மூணு மணி ஆக மட்டுமே வந்துருதுங்க சார்.
எங்க இருந்து வருது தண்ணி?
இந்த அந்த அதுலேருந்து வந்துருக்கு, ஹைவே ரோட்லேருந்து வந்துருக்கு.
ஓ, எங்க இருந்தாலும் சாக்கடை தண்ணி தனியா இருக்கு.
சுத்தம் பண்ண சொல்லிட்டானே.
சாக்கடை தண்ணி போனா அங்க ஹைவேஸ் வந்தாலும் இங்க வந்தா நம்ம தானே பொறுப்பு.
இல்லை, அதான் ம- மண் எடுக்க சொல்லிருக்காங்க.
ஏன் ஒரு வாரமா ஏன் எடுத்துக்கிட்டு இருக்க? எப்படி தண்ணி எதுல எடுக்க, எப்படி எடுக்கிறாங்க? அதுல இருந்து கட்டி வச்சு எடுக்கிறாங்களா?
இதுல இருந்து எங்க காலைல மொண்டு ஊத்துனாங்க சார்.
காலைல நான் மொண்டு ஊற்றணும் சார். தண்ணி ரொம்ப தேங்கி இங்க வந்து பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஃபுல்லா வந்துச்சுன்னா அவங்க மொண்டு அது
வாடை வருது அடிக்குது.
இங்கெல்லாம் நிக்குதா?
நெடுக்க ஊத்துனாங்க.
ஆமா சார், ஃபுல்லாவே நின்றுச்சு.
இங்கெல்லாம் ஃபுல்லாவே வந்துருச்சு சார்.
தண்ணி கூட சுத்தம் இதுல இருந்து எடுக்க அதுல தான் சார் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. வட ஆ இங்கெல்லாம் வரல சார்.
நீங்க வரல.
இங்க தண்ணி அப்படியே தான் நிக்குது ஒரு வாரமா. அங்க வந்து சுத்தம் பண்றாங்க. காலை டயத்துல வருது, மதியான டயத்துல வந்து சுத்தம் பண்ணிட்டு போறாங்க. மதியானம் ஒரு ஒரு மணி நேரம் சுத்தம் பண்ணிட்டு போனதுக்கு ஒரு மணி நேரம் வராம இருக்கு. திரும்ப சாயங்கால டயத்துல அவங்க புழங்கவும் திரும்ப இதாட்டம் வருது.
இதுதான் அதுதானே டிஸ்போசல். அதில் எடுத்தானே தண்ணி இறங்குறதுனால அதில்.
சரியா, நான் கேட்கறது என்ன, வருஷ கணக்குல இருக்குது. அவரை விடுங்கப்பா, வருஷ கணக்கு ஒரு வாரமா நிக்கதான். கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாதுயா. இது எங்க இருக்குன்னு பார்த்து முடிச்சுதான் போகும். ஏன்னா ஒரு வாரமா வந்து இப்ப இருக்குன்னா எப்படியா ஜனங்க? இல்லாட்டி இங்க உட்காந்து குடி, இந்த வாசல்ல உட்காந்து கூடி இருங்க. நீங்க இருக்க மாட்டீங்கல்ல? நீங்க இருக்க மாட்டீங்கல்ல? நமக்கு ஒரு மூக்கா, அவங்களுக்கு ஒரு மூக்கா, எல்லாத்துக்கும் ஒண்ணு தானே. அது கொஞ்சமா யோசிக்க வேணாம். பத்து நாளா நிக்கிது தண்ணிங்கிறாங்க. அதுக்கு தானே நீங்க படிச்சுட்டு வந்திருக்கீங்க. டெக்னிக்கல் உங்களுக்கு தான் தெரியும். எந்த இடத்துல வருது தண்ணி, எங்க ஏன் நிக்குது, அதை உடனே அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன வழி, அதை நீங்க தானே பார்க்கணும். நாங்களா பார்க்க முடியும்? எங்களுக்கு இந்த வேலை தெரிஞ்சாலும் நிச்சயமா நான் மம்பட்டி எடுத்து கையில் எடுத்துருவேன். எங்களுக்கு அது தெரியாது. அதுதான் நீங்க இருக்கீங்க. எனக்கு வேற தெரியாது. நீ போகக்கூடாது வீட்டுக்கு. இங்க இருந்து முடிச்சது தான் எனக்கு போன் அடிக்கணும். பாருங்கம்மா, நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வராங்க. நேரம் என்கிட்ட சொல்லிடல அவங்க. இதுவெல்லாம் பார்த்துக்கிட்டு சொல்லி பார்த்துட்டு முடிச்சுட்டு தான் திருப்பி என்கிட்ட பேசுறாங்க. முடிச்சுதான் முடிக்க, நீங்க முடிச்சுட்டு வரணும்.